அண்ணே, அது என்னண்ணே நீட்டிக்கினுக்குது?
அது ஒன்றும் இல்லையா, காற்று வரலாம், அங்கே பாய் போட்டு படுத்துக்கலாம், நல்லா தூக்கம் வரும்.
ஓ.
யோ யோ யோ, அங்கே பாரியா, பஞ்சு மிட்டாய் பாரியா.
அண்ணே அண்ணே அண்ணே, எம்புட்டு இருக்குண்ணே, எடுண்ணே. அண்ணே அண்ணே, விட்டுட்டியாண்ணே?
அட இரியா, பக்கத்தெரு போயிட்டு திரும்ப வரியா, அப்போ எடுத்துறேன்.
ஆ.
ஆ சென்னை வந்துச்சு, சென்னை வந்துச்சு, லேண்டாக போகுது, லேண்டாக போகுது, சென்னை வந்து அதோ பாரு, அதை பாரியா, அதை பாரியா, மெரினா பாரியா, மெரினா பாரியா.
என்னண்ணே?
அங்கே பாரியா, அது சின்னதாக ஓடுது போகிற வராரு, அதான் ஏன் வரல.
ஆ, என்னண்ணே வாசனையே வரல?
அடல வாசனை எட்டி வரலடா.
ஓ அப்படியா?
ஆ, கிட்ட போக போக வாசனை வரும்.
ஆ ஆ. அண்ணே அண்ணே அண்ணே, ஃப்ளைட்டு சாயுது. ஐயோ ஐயோ.
ஏய் ஏய் ஒன்றும் இல்லையா, யூட்டர்ன் பண்ணுதியா? யூட்டர்ன் பண்ணி தானே வண்டி நிறுத்தினா, யூட்டர்ன் பண்ணுது இரு. ஓ, அங்கே பார்த்தியா செங்கல் அடுக்கி வச்சுக்கிறாங்க, அந்த இடம் பூரா ஊடா போகுது. எவ்வளோ செங்கல் கட்டி வச்சுக்கிறாங்க பார்த்தியா, அடுக்கி வச்சுக்கிறாங்க பார்த்தியா.
அண்ணே, அதெல்லாம் வீடுங்கண்ணே.
வீடா?
ஆ.
ஆ ஆ, கிண்டி தாண்டிச்சு, கிண்டி தாண்டிச்சு. அடுத்து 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 அதான் கத்திப்பாரா வருது பார், கத்திப்பாரா வருது பார், வருது பார், வருது பார், கத்திப்பாரா வருது பார்.
அண்ணே அண்ணே அண்ணே, அப்படியே நிப்பாட்ட சொல்லுண்ணே, நான் இங்கே இறங்கிடுறேண்ணே. அண்ணே அண்ணே, நிப்பாட்ட சொல்லுண்ணே.
அட போயா, ஃப்ளைட்டு பிரேக் பிடிக்கலையா போயா. ஆ சென்னை வந்துச்சு, சென்னை வந்துச்சு, லேண்டா. Quick quick quick, fast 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 fast. அட போயா, பைலட்டுக்கு ஃபாஸ்ட் ஃபுட்டு கொடுக்கல, மொல்லமாக ஓட்டின்னு போகிறாரு. Fast fast fast, quick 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 quick. Land ஆகுது, லேண்ட் ஆகுது, லேண்ட் ஆகுது, லேண்ட் ஆகுது, லேண்ட் ஆகுது. ஆ, ஓடே.